ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி மத்தியானம் சாப்பாட்டில் வெளமீன் பொரிச்சது வச்சிருந்து பார்த்தீங்களா, அது ஒரு குட்டி மினி விளாக்கா பார்த்துடலாமா? எப்படி பொரிச்சோன்னா ஃபஸ்ட்டு மீன் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இடிகல் எடுத்துக்கிடுங்க. அதுக்கு உள்ளாடி வெள்ளைக்கூடு, அதாவது பூண்டு, அப்புறம் வந்து இஞ்சி, அப்புறம் சின்ன உள்ளி பார்த்துக்கிடுங்க, அதாவது சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு சீரகம், அப்புறம் வந்து கருவேப்பிலை, இந்த மூணையும் அந்த இடிகல்லுக்குள்ளே போட்டு நல்லா என்ன செஞ்சிடுங்க, இடித்து நல்லா பதமாக என்ன செஞ்சிடுங்க, நல்லா என்ன சொல்கிறது, இடித்து எடுத்து மொத்தத்தில் என்ன செஞ்சிடுங்க, எடுத்துக்கிடுங்க. சரியா? எடுத்துக்கிட்டு இன்னொரு சீன் சட்டியில் வத்தல் தூள் கொஞ்சம் உப்பு போட்டு அதுக்கு உள்ளாடி அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா போட்டு என்ன செய்யுங்க, பிசைஞ்சு எடுத்துக்கிடுங்க. தேவைக்கு கொஞ்சோண்டு என்ன செஞ்சிடுங்க, எண்ணெயுமே என்ன செஞ்சு ஊற்றிக்கிடுங்க. அப்புறம் எலுமிச்சம்பழ சாறையும் புழிஞ்சு ஊற்றிடுங்க. சரியா? அப்புறம் நீங்கள் நல்லா வந்து நல்லா இப்படி பிறவி சாரி பெரட்டி விரசி எல்லாம் வச்சோம் அப்படின்னா அழகான மசாலா வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும் பார்த்துடுங்க. பாருங்கள், நான் உருட்டியே என்ன செஞ்சுட்டேன், அந்த மசாலாவை கையில் எடுத்துட்டேன். சரியா? அடுத்தது அதுக்கு உள்ளாடி என்ன செய்யுங்க, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மீன் துண்டெல்லாம் எடுத்து போட்டு நல்லா பெரட்டி எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. மிளகு நல்லா காரம் சூரமாக இருந்துச்சு பார்த்துடுங்க. அப்படியே டேஸ்ட்டும் பார்த்தேன். அப்படியே ஒரு பேன் எடுத்து கொஞ்ச நேரம் ஊற வச்ச மீன் எடுத்து என்ன செய்யுங்க, அதுக்கு உள்ளாடி பொரிக்க விட்டுருங்க. சரியா? அப்படியே சூப்பராக வேறு லெவலில் அது பொரிஞ்சு என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக சாப்பிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்போவுமே வத்தல் மஞ்சள் பொடி மட்டும்தான் போட்டு பொரிப்போம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு பொரிச்சோம் பார்த்தீங்களா, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பொரிப்பீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.